இந்த நிறைய பழங்கள் நம்ம சாப்பிட்றோம். இருந்தாலும் இந்த டிராகன் பழத்தில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு, டிராகன் பழம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நம்ம வாங்கி வந்து சாப்பிட்றதில்ல. ஆனால் அந்த ஒரு துண்டு கூட வாயில் வந்து போடவே முடியாது, சாப்பிட முடியல. இது வந்து ஒரு வந்து பார்த்திங்கன்னா இங்கே சாதாரண மரத்தில் வந்து விளையிறது கிடையாது. இது ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆலுவேரா மாதிரி ஒரு இடத்துல இதுதான் அந்த இது. ஆனால் அவ்வளோ மருத்துவ குணங்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். இந்த டிராகன் பழம் வந்து பிதாயா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தாமரை ஒத்திருப்பா கமலம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து வெள்ளையில் சதை இருக்கும், இன்னொன்று வந்து சிவப்பில் வந்து சதை இருக்கும். இது வந்து சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிவி பேரிக்காய் மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் சாப்பிட்டு பார்த்தா சுவை வந்து நிறைய பேருக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. சரி, நான் வந்து நிச்சயத்துக்கு போகும்போது தந்தாங்க, சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வாயில் வச்சேன். அப்பா சுத்தமாக வந்து எனக்கு இருக்கல. இதில் என்னெல்லாம் இருக்குது தெரியுமா? வைட்டமின் சி, புரதம், நார்ச்சத்து, பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்பு அமிலம், கரோட்டின், ஆன்டி ஆக்சிடென்ட்டு. இதை வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய உடல்நல பிரச்சனைக்கு வந்து இதுக்கு வந்து நன்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதிகமாக வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு ஒத்துக்காது. முத முதல்ல சாப்பிட்றவங்க ஒரு சின்ன துண்டு தான் சாப்பிடணும். ஏன்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும், வாமிட் வரும். அதனால் நிறைய சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தில் வந்து ஊட்டச்சத்து வேணால் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஒமேகா 3 வந்து கொழுப்பு அமிலம், ஒமேகா 6 கொழுப்பு அமிலம் இதெல்லாம் இருக்கு வந்து இதயத்துக்கு வந்து ரொம்ப நல்லது. ஆன்டி ஆக்சிடென்ட் உடலில் ரத்த ஓட்டத்துக்கு ரொம்ப இதாக இருக்குது. மெக்னீசியம் பக்கவாதம் அப்படின்னு மாரடைப்பு இதனால் இதய நோய்களுக்கு யூஸாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ராலை குறைக்க உதவுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொலஸ்ட்ரால் இதய நோய் வந்து அபாயத்தை வந்து இது வந்து அதிக கொலஸ்ட்ராலாக இருக்கிறதுனால இதய நோய் அபாயத்தை வந்து அதிகரிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பாலிஅன்சாச்சுரேட்டட் கொழுப்பு, ஒமேகா 3, ஒமேகா 6 இப்படி நிறைய வந்து இந்த பழத்தில் வந்து இருக்குது. இது கொழுப்பை வந்து குறைக்கும்னு சொல்கிறாங்க. டிராகன் பழத்தை சாப்பிட்டா கெட்ட கொலஸ்ட்ராலாக நம்ம உடம்புல உள்ளதெல்லாம் வந்து குறைச்சி சரி நல்ல கொழுப்பை அதிகரிக்க செய்யுது அப்படின்னு சொல்கிறாங்க. நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, செரிமானத்துக்கு ரொம்ப நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து அதிக அளவு தண்ணியாகவும் இருக்குது. குடல் இயக்கத்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. மலச்சிக்கல் பிரச்சனை நீக்குது, பெருங்குடல் அழற்சி, எரிச்சல் போன்ற குடல் நோய்க்கறி இப்படி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சிகிச்சைக்கு வந்து இருக்குது. இருந்தாலும் சரி நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய சாப்பிட்லாம் சொல்லி முதல் நாள் சாப்பிடும்போது சாப்பிடக்கூடாது. ஏன்னா ஒரு துண்டு சாப்பிட்டு உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குதான்னு பாருங்கள். சில பேருக்கு வந்து ஒத்துக்காது. இல்லை ஒத்துக்குதா இல்லையான்னு புதுசாக ஒரு பழத்தை என்றைக்கு தான் சாப்பிட்றோன்னா சடக்குன்னு வந்து நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அது எப்படி இருக்குது என்ன அப்படின்னு பார்க்கணும். இது சோகை உள்ள புகார் உள்ளவங்க வந்து இது பார்த்தீங்கன்னா டிராகன் பழத்தை சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரத்தம் உடம்புல இல்லை அப்படின்னா, சோர்வாக இருந்தோம் அப்படின்னா சாப்பிட்லாம். இரும்பு சத்து இருக்குது, ஹீமோகுளோபின் வந்து நம்ம உடம்புல அதிக ஆக்குது. இப்படி ஏகப்பட்ட வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவு இதில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக வந்து இதில் இருக்குது. இதில் எல்லாவோட.
இப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழத்தை வந்து சாப்பிட்றதுனால இவ்வளோ கிடைக்குது. வைட்டமின் சி, ஆக்சிஜன், இப்போ ஆக்சிஜன் இப்படி நிறைய வந்து இது கிடைக்குது. இதனால் வலுவான பல் கிடைக்குது. எலும்பு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுனால எலும்புகள் வந்து பலப்படும், பற்களை வைக்கணும், கால்சியம், பாஸ்பரஸ் இப்படி நிறைய இருக்கிறதுனால இங்கே வந்து எலும்புகள் இதெல்லாம் மூட்டு வலி இதெல்லாம் வந்து வராது. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதை வந்து அவ்வளோ நன்மை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஆனால் இது வந்து எடை இழப்புக்கு வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து சாப்பிட்றதுல என்ன ஆயிருக்குன்னா, இது சாப்பிடும்போது வந்து உடம்பு இல்லை சர்க்கரை இருக்கிறதுனால கண்டிப்பாக எடை கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தை வந்து சாப்பிடும்போது என்றைக்கோ சாப்பிட்டாலும் எடை வந்து கூடுறதுக்கு எடை வந்து கூடும், வந்து குறையாது. இப்படி உடலை நீங்கள் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. இவ்வளோ ஆரோக்கியம் இருந்த இந்த பழத்தை வந்து பார்த்தா நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்க, இல்லை சாப்பிடாம இருந்திருப்பீங்க. நானும் இது வரையும் ஒன்று கூட சாப்பிட்டதே கிடையாது. அதனால் முத முதல்ல சாப்பிட்ணுன்னு நினச்சா ஒரு சின்ன துண்டு சாப்பிட்டு உங்கள் உடம்புக்கு ஒத்துக்குதா அப்படின்னு வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து சாதாரண ஆட்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாப்பிட்டுக்கலாம். ஏதாவது இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் எந்த பழம் புதுசாக ஒரு பழம் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் உடம்பு ஆரோக்கியமான உடம்பாக இருந்தால் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டுட்டு வந்து சாப்பிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி, வணக்கம்.